இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் வித்தியாசமான கதைக்களத்தை கொண்டு ஒளிபரப்பாகிற serial தான் ayyanar thunai. Ramkumar Das இயக்க பிரியா தம்பி கதை எழுதி ஒளிபரப்பாகிற இந்த சீரியல்ல மதுமிதா, அரவிந்த், முன்னா, அருண் கார்த்தி, பர்வேஷ் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. 2025 ஜூன் மாதம் தொடங்கப்பட்ட இந்த தொடர் 150 எபிசோடுகளை தாண்டி ஒளிபரப்பாகிட்டு வருது. இப்போ கதையில சோழன் கிட்ட போட்ட சவால்ல ஜெயிக்க மனோகர் பாசமா இருக்கிற மாதிரி நடிச்சு நிலாவை தன்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிருக்காரு. அங்க சோழனை நிலாவுக்கு தெரியாம நிறைய அசிங்கப்படுத்துறாரு. இப்போ சோழன் கிட்ட பணம் கொடுத்து வெளியே அனுப்பி அதை மனோகர் ஆட்களை வச்சு திருடிடுறாரு. சோழனையும் கடத்தி வச்சுக்கிட்டு நிலா கிட்ட அவன் தான் பணத்தை திருடிக்கிட்டு எங்கேயோ போயிட்டான் அப்படின்னு சொல்றாரு. இப்படி இருக்க சோழனோட அண்ணன் தம்பிகள் அவரை கண்டுபிடிச்சு என்ன உண்மை அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிறாங்க. இப்படி கதைக்களம் பரபரப்போட உச்சமா ஒளிபரப்பாக ஒரு குட் நியூஸ் இப்போ வந்திருக்கு. அதாவது விஜய் டிவியில ஒளிபரப்பாகிற ayyanar thunai serial தற்பொழுது கன்னடத்துல ரீமேக் ஆகுதாம். தமிழ்ல உருவாக்கப்பட்ட ஒரு தொடரை கன்னடத்துல ரீமேக் செய்யறாங்க. கன்னடத்துல ஒளிபரப்பாகிற தொடருக்கு ஸ்ரீகண்டாடா குடி அப்படின்னு பெயரிடப்பட்டிருக்கு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ayyanar thunai serial எவ்வளவு பிடிக்கும்னு கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.